பெத்த பிள்ளை ஒருத்தனை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறானே, அவன் வாழ்க்கையே வீணா போயிருமே, அவன் வாழ்க்கையை விட எனக்கு சாதி ஒன்றும் பெரிய இது இல்லை அப்படின்னு நினைக்கிறவன் தானே அப்பாத்தாளா இருப்பாங்க. ஏன்னா அரெஸ்ட் பண்றது கொஞ்சம் லேட் ஆனோன்னு டப்ப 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 டப்புன்னு இந்த விஷயம் வெளியே வந்து தெரியறதுக்குள்ளயும் மேக்சிமம் விஷயங்களை அழிச்சிருக்காரு அந்த ஆளு. வணக்கம் தோழர்களே. ஒரு ஐடி ஊழியரான கவின் என்கிற தம்பி ஆணவ படுகொலை செய்யப்பட்டாரு, உங்களுக்கு நினைவு இருக்கா? அந்த வழக்கை சிபிசிஐடி விசாரிக்கிறது இல்லையா? கடுமையான உண்மைகள் வெளிவந்துட்டு இருக்கு, அதிர்ச்சிகரமான தகவல்கள் கிடைச்சிட்டு இருக்கு. அப்பனும் மகனும் சேர்ந்தே இந்த கொலை தொழில பண்ணிருக்கிறானுங்க. அவங்க அப்பா எஸ்ஐ வந்து யோகியன்னு சொன்னானுங்கல்ல, அவரும் இந்த கொலையில் உடந்தை. அதிர்ச்சிகரமான தகவல்களை நீதிமன்றத்துல சிபிசிஐடி சொல்லி இருக்குங்க. பேர் அதிர்ச்சியை தந்திருக்கு. பல உண்மைகளை இன்னைக்கு வெளிவந்திருக்கு. என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியும். நெல்லை மாவட்டத்துல ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிச்சாங்க. அவங்க சின்ன வயசுல இருந்தே ஒன்னா படிக்கிறாங்க, ஸ்கூல்ல எல்லாம் படிச்சுட்டு வந்துட்டு இப்ப காலேஜ்ல வேற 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 காலேஜுக்கு போய் படிச்சு முடிச்சுட்டாங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் செட்டில் ஆயிட்டு கல்யாணம் பண்ண போறேன்னு பேசி வச்சிருக்காங்க. இதுல அவர் ஒரு பட்டியலின ஆளு, அவர் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்கினார், ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கினாலும் நான் கட்டித்தர மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு குடும்பமே உள்ளடி வேலை பார்த்து அந்த பையல கொன்றுருக்கு. நடு தெருவுல வச்சு ஏமாத்தி கூட்டிட்டு போய் கொலை பண்ணி துண்டம் துண்டமா வெட்டி போட்டுட்டு ஓடிட்டான். அவன் யாருடானா சுஜித்னு ஒரு பையன். அவன் வந்து பெரிய பிளேயரா, அவன் பெரிய யோகியனா, அவன் பெரிய தியாகியா, அவன் பெரிய சாதிய காக்க வந்த மகானா. புளிச்சுன்னு தமிழ்நாடு துப்பிருச்சு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவு இருக்கு. அதனால இந்த காட்டு மிராண்டிங்க, மூளை சத்தவங்க, அப்புறம் மாட்டு மூளைக்காரங்க, அந்த பேச்செல்லாம் நமக்கு எடுபடாது. இந்த மூளை சத்து போன அருவாளை தூக்கிட்டு அலைஞ்ச காட்டு மிராண்டி பயலான சுஜித்து இன்னைக்கு ஜெயில இருக்கான். அவங்க அப்பாவும் ஜெயில இருக்காரு. அவங்க அப்பா எஸ் ஐ சரவணன் ஜெயில இருக்காப்ப. அவங்க அம்மா சஸ்பெண்ட் ஆகி வீட்டுல கிடக்குறாங்க. இந்த சூழ்நிலையில அவங்க சித்தி மகனோ சித்தப்பா மகனோ ஒருத்தன் பங்காளி, மூணாவது ஒரு ஆள் கைதாயிருக்கான். அவனும் சேர்ந்து இந்த கைதுக்கு, இந்த கொலைக்கு வந்து உள்ளடி வேலை பார்த்திருக்கான். அவனும் கைது பண்ணிட்டுச்சு. இப்ப மூணு பேர் கைதாயிருக்கிறாங்க. இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கிட்ட போது தமிழ்நாடு போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா பலரும் சிபிஐ வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சிபிஐக்கு அனுப்புறதா இருந்தா எனக்கு பிரச்சனை இல்லைன்னு தமிழ்நாடு அரசும் சொல்லிட்டாங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு. ஆனா நீதிமன்றம் சொன்னது, சிபிஐக்கு அனுப்பி இதுவரை அந்த தீர்வாவது எந்த வழக்குலயாவது கிடைச்சிருக்கா? தமிழ்நாட்டுல இருக்கிற சிபிசிஐடி ஒழுங்கா அழகா விசாரிச்சு நல்ல தீர்ப்பை கொடுப்பாங்க, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஆய்வு பண்ணி நல்லபடியா குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு ஆதாரங்களை திரட்டி நம்ம கொண்டு வந்து சேர்ப்பாங்கன்னு நம்பிக்கையோட நீதிமன்றம் சிபிசிஐடி ஒப்படைக்க சொன்னாங்க. அரசும் ஒப்படைச்சிருச்சு. இந்த சிபிசிஐடி தான் இறங்கி பயங்கரமான விசாரணைங்க. ஐம்பத்தெட்டு பேர்கிட்ட விசாரணை பண்ணியிருக்காங்க.
பதினெட்டு ஆதாரங்களை திரட்டி கொடுத்திருக்கிறாங்க நீதிமன்றத்துல. இதெல்லாம் தாண்டி சிசிடிவி கேமரா மட்டும் எட்டுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராவை கைப்பற்றி சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கைப்பற்றி அதுல இருக்கிற தேவையான முக்கியமான விவரங்களை எல்லாம் எடுத்திருக்காங்க. அதுலதான் அவன் தம்பி ஒருத்தனை, சொந்தக்கார ஒருத்தனை, பங்காளிய கைது பண்ணது. இப்ப என்ன நடந்து போச்சு அப்படின்னா, இந்த அப்பாங்கார யோகியம் சொன்னாங்கல்ல நிறைய பேரு, அவங்க அப்பா அம்மாவுக்கு என்னங்க தெரியும், இவன் கோவத்துல போய் வெட்டிட்டாங்க பாவங்க, அவங்க அக்காவை லவ் பண்றாங்கன்னு கோவத்துல வெட்டிட்டாங்க, அவன் யோகியங்க, அவன் ஒரு தடகள வீரன், வாழ்க்கையே போச்சுன்னு உருட்டுனாங்கல்ல, அந்த உருட்டுனவங்க தலையில பூரா இடி விழுந்திருக்கு. இந்த கொலைக்கு மிகப்பெரிய உந்து சக்தியா இருந்தவன் அவங்க அப்பன், அந்த கொலகார சுஜித்தோடைய அப்பன் சரவணன். அந்த ஆளுதான் இவ்வளவு வேலை பார்த்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, சிபிசிஐடி போய் அந்த பையனை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒன்பதாம் தேதின்னு நினைக்கிறேன், ஒன்பதாம் தேதி அந்த ஆளையும் அந்த பையனையும் தனித்தனியா கூட்டு வந்து விசாரிக்கிறாங்க சிபிசிஐடி. அவங்க அப்பனையும் மகனையும் தனித்தனியா விசாரிக்கிறதுல பல உண்மைகள் வெளியே வருது. அந்த பல உண்மைகள்ல ஒண்ணு, இவங்க அப்பா வந்து தெரியவே தெரியாது என் பையன் செஞ்சுட்டாருனாங்களே, இவங்க அப்பன் தான் ஒரு டூ வீலர் வாங்கி கொடுத்திருக்காரு. அதுவும் போலி நம்பர் பிளேட்டோட ஒரு டூ வீலரை வாங்கி கொலை பண்றதுக்கு பயன்படுத்துறதுக்கு கொடுத்துருக்கான். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! பெத்த பிள்ளை ஒருத்தனை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறானே, அவன் வாழ்க்கையே வீணா போயிருமே, அவன் வாழ்க்கையை விட எனக்கு சாதி ஒன்னும் பெரிய இது இல்ல அப்படின்னு நினைக்கிறவன் தானே அப்பா இருப்பாங்க. ஆனா இவனுக்கு அப்படி தோணவே இல்லையே இந்த ஆளுக்கு. பெத்த பிள்ளைக்கு டூ வீலர் வாங்கி கொடுத்துருக்காருங்க, அதுவும் போலி நம்பர் பிளேட்டோட டூ வீலர் வாங்கி கொடுத்து அவனை கொலை பண்றதுக்கு தூண்டி விட்டுருக்காரு. இவனும் போய் வெட்டிட்டு வந்துட்டான். வெட்டிட்டு வந்த பிறகு ரத்தமா இருக்கும்ல, அந்த ட்ரெஸ் எல்லாம் எப்படி அப்புறப்படுத்தணும்னு வேலை பார்த்ததே அவங்க அப்பன் தான். அங்க அவங்க சொந்தக்காரவங்க தெரிஞ்சவங்களுடைய கல்குவாரி இருக்கான். அந்த கல்குவாரி கூட்டிட்டு போய் இவனுடைய சட்டையெல்லாம் தீயரிச்சிட்டு இவனுக்கான ஆயுதம் கீதம் எல்லாத்தையும் மறைச்சிட்டு எல்லா உள்ளடி வேலையும் பார்த்திருக்காரு அவங்க அப்பா. அவர் என்ன யோகியமா? அப்ப குற்றவாளி அவங்க அப்பா தானே. அப்புறம் என்னமோ கதர்னாங்க, அவங்க அப்பாவுக்கு என்ன தெரியும் பாவம், அவரே வந்து இன்ஸ்பெக்டர் அப்படிலாம் சொல்லி தெரிஞ்சானுங்க. கடைசியில பார்த்தா அவங்க அப்பனும் ஒரு குற்றவாளியா இருந்திருக்காரு. இந்த ரத்தம் தோய்ந்த ஆடைய கொண்டு போய் அங்க எரிச்சிருக்கிறானுங்க. நீதிமன்றத்துல சிபிசிஐடி இதெல்லாம் சொல்லும் போது ஒரு விஷயத்த சொல்றாங்க, இந்த கொலையில் இன்னும் பலருக்கும் தொடர்பு இருக்கிறதுன்றாங்க. இந்த கொலையில நாலு பேர் அஞ்சு பேர் மட்டும் மாட்டலங்க, இன்னும் பலருக்கு தொடர்பு இருக்கு. ஒருவேளை இந்த சரவணனை வெளியே விட்டா, அதாவது அப்பா குற்றவாளிய வெளியே விட்டோம்னா இவர் சாட்சியங்களை கலைச்சிருவாரு. ஏற்கனவே பல சாட்சியங்கள் கலைக்கப்பட்டிருக்கு, ஏற்கனவே பல விஷயங்கள் காலி செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா அரெஸ்ட் பண்றது கொஞ்சம் லேட் ஆனோன்னு டப்ப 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 டப்பன்னு இந்த விஷயம் வெளியே வந்து தெரியறதுக்குள்ளயும் மேக்சிமம் விஷயங்களை அழிச்சிருக்காரு அந்த ஆளு. அப்ப இனியும் அவரை வெளியே விட்டுட்டோம்னா மொத்தமா சாட்சிகளை மிரட்டி பணிய வச்சிருவாரு, இதை மொத்தமா கேசையே திசை திருப்பி விட்டுருவாரு, ஆதாரங்கள் அற்றதா ஆக்கிருவாரு. அதனால இது காவல்துறையில ஒர்க் பண்றதுனால காவல்துறை உதவியோட இதை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுலயே ஒண்ணு ரெண்டு புள்ளி உருவி இருக்கும்ல இவருக்கு செயல் பண்றதுக்கு.
அப்ப இந்த வேலை நடக்க கூடாதுன்னா இவங்களுக்கு ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியாச்சு. ஏற்கனவே பல முறை ஜாமீன் போட்டும் ஜாமீனை வந்து தள்ளுபடி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க ஜாமீன் மனுவை. இந்த முறையும் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செஞ்சு விட்டாங்க. நீங்க உள்ளேயே கடங்கடா அப்பனும் மோகனும் அப்படின்னு. இப்போ ஒரு விஷயம் நமக்கு புரியுதா? ஒரு சாதி மறுப்பு திருமணத்துக்கு எதிரா ஒரு குடும்பமே உட்கார்ந்து திட்டம் போட்டிருக்கு. அவங்க அப்பா வண்டி வாங்கி தரும்போது அவங்க அம்மா என்ன சும்மாவா இருந்திருப்பாரு? இல்ல அம்மாவுக்கே தெரியாம ரெண்டு பேருமா போட்டிருப்பாங்களா? அப்ப அவங்க அம்மாக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப அவங்க அம்மாவும் கைது செய்யப்பட வேண்டியவர் தான். அவங்க அம்மாவும் கைது செஞ்சிருக்கணும். அவங்கள மட்டும் எப்படி வெளியே வச்சுட்டு உட்கார்ந்துருக்கணும்னு நமக்கு புரியல. ஏன்னா இந்த விஷயம் கட்டாயம் அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவங்க அம்மாவையும் விசாரணைக்குள்ள உட்படுத்தணும். விசாரணைக்குள்ள உட்படுத்தினா காவல்துறை எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்க. சிபிசிஐல அதுக்கான பயிற்சி இருக்கு. பத்து கேள்வி கேட்டாங்கன்னா, ஐம்பது கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்குள்ள ஏதாவது உளறி ஒரு கேள்வியில வெளியே வந்துருவோம். அதை வச்சு அவங்கள பிடிச்சி உள்ள தள்ளிடலாம். அப்ப அவங்களையும் விசாரணைக்குள்ள உட்படுத்தணும். ஏன்னா சாதாரணமா ஒருத்தரை கொன்னுட்டு நான் பாட்டுக்கு ஜெயிலுக்கு போயிட்டு பத்து நாள்ல வெளியே வருவேன் அப்படின்ற மாதிரி இருந்தா இது மாதிரியான சாதி ஆணவ படுகொலைகள் நடந்துகிட்டே இருக்கும். அப்ப சட்டத்தை இன்னும் இறுக்கமாக்கணும் அப்படின்னா சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான சிறப்பு சட்டத்தை நாம் உருவாக்க வேண்டும். அது நம்முடைய கடமை, பொறுப்பு. இது ஏதோ வந்து தலித்து பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு அப்படிலாம் கிடையாது. சொந்த சாதிக்காரனே கொல்றான், எல்லா சாதியிலும் அது இருக்கு. இந்த சாதி ஆணவ படுகொலை என்பது சாமானிய இளைஞர்களை, உழைக்கிறவர்களை, புதிய கனவுகளோடு இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையை சதைச்சு மண்ணள்ளி போட்டுருது. திரும்ப சாதியை ஆழப்படுத்துது. திரும்ப சாதி வெறியில சுஜித் மாதிரி பலரும் ஜெயிலுக்குள்ளதான் இருப்பான். எல்லார் பொழப்பையும் இங்க எடுத்து விட்டுரு இந்த சாதி வெறி. அப்ப இதுல இருந்து மக்களை காப்பாத்தணும்னா சமூக நீதிக்கான அடித்தளத்துல நின்னு வேலை பார்க்கிற பல திட்டங்களை உருவாக்கணும். கல்விய, வேலை வாய்ப்பை, அங்க கூடுதலான விளையாட்டு மைதானங்களை, கூடுதலான விளையாட்டு போட்டிகளை, கூடுதலான விளையாட்டு பள்ளிகளை, மாற்று பொருளாதாரத்தை உருவாக்குறதுக்கான வழிகளை, இப்படி பல விஷயம் செய்யணும். அதே மாதிரி தோழர் நீதியரசர் சந்துரு அவர்கள் பள்ளிக்கூடங்கள்ல சாதி ஒழிக்கிறதுக்கான ஒரு ஆவணத்தை கொடுத்திருக்காரு இல்லையா, அதை நடைமுறைப்படுத்தணும். அதை நடைமுறைப்படுத்தினா குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சண்டைகளை, இந்த இந்த படுகொலைகளை எல்லாம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கான வேலைகளையும் அரசு செய்யணும் அப்படின்றதையும் நம்ம இதன் மூலமா வச்சுக்கிருவோம். சோ படுகொலை என்பது, கவினுடைய கொலை என்பது திட்டமிட்ட ஒரு கொலை. அந்த திட்டமிட்ட கொலைக்கு அவங்க அப்பா மிகப்பெரிய உடந்தையா கூட நின்றுருக்காரு. வண்டி வாங்கி கொடுத்திருக்காரு, ஆயுதங்களை மறைக்கிறதுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு, சட்டையை எரிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்திருக்காருன்னு பூதாகரமான பல தகவல்கள் வெளியே வந்து விழுகுது. நமக்கு என்ன கவலை அப்படின்னா, பெத்தவங்க சாதி வெறியில பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க. நாலு அடி பல்ல சேர்த்து போட்டுட்டு படிடா வெங்காயம், இது வர்ற அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அவர் தான் அப்பா. எவன் செத்தாலும், எவன் வாழ்க்கை போனாலும், என் புள்ளவுடைய கனவு போனாலும், அந்த பிள்ளை காதலிக்கிறது போனாலும், நான் வந்து சாதியை தூக்கி மண்டையில வச்சு திரிவேன். அது செருப்பு. இன்னும் சொன்ன போல பீ, அதை தூக்கி மண்டையில வச்சு திரிறீங்க.